அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் வாங்கக்கூடிய பெண்களுக்கும் புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பித்து காத்திருக்கும் அனைவருக்கும் தற்போது புதிய அறிவிப்பு தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்புகள், என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றியும் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் அனைவருக்கும் கொடுக்கப்பட்டு வராங்க. பண்டிகை நாட்கள் என்பதால் மாதம் மாதம் கொடுக்கப்படும் தேதி மாற்றப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் ஜனவரி மாதம் பத்தாம் தேதி அனைத்து பெண்களுக்கும் அவரவர் வங்கி கணக்கில் ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்பட்டாங்க. அதே போன்று பிப்ரவரி மாதமும் பத்தாம் தேதி கொடுக்கப்பட மாட்டாது. பிப்ரவரி மாதம் பாஞ்சாம் தேதி அவரவர் வங்கி கணக்கில் ரூபாய் ஆயிரம் வரவு வைக்கப்படும் தற்போது தமிழக அரசு ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதே போன்று இப்போ நாடாளுமன்ற தேர்தல் வர உள்ள காரணத்தினால் மீண்டும் இந்த ரூபாய் ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறாக உயர்த்தி வழங்கப்படுவதற்கு திட்டமிட்டுள்ளதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் அவரவர் வங்கி கணக்கில் கொடுக்கப்பட்டு வராங்க. இந்த ரூபாய் ஆயிரம் இப்போ நாடாளுமன்ற தேர்தல் வர உள்ளதால் இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் கூடுதலான நிதி ஒதுக்கப்பட்டு மீண்டும் ஆயிரத்தி ஐநூறாக உயர்த்தி வழங்கப்படுவதற்கு திட்டமிட்டதாக அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பித்து காத்திருக்கும் அனைவருக்கும் தற்போது ஒரு புதிய அறிவிப்பு தமிழக அரசு அறிவிக்கப்பட்டதாக கூறப்படுறாங்க. அதாவது தமிழகம் முழுவதும் புதிய ரேஷன் அட்டைக்கு விண்ணப்பித்து ஆயிரக்கணக்கான மக்கள் காத்திருக்கும் நிலையில் விரைவில் புதிய ரேஷன் அட்டை வழங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அது மட்டுமல்லாமல் நாடாளுமன்ற தேர்தல் வர உள்ளதால் பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ள நிலையில் மகளிர் உரிமை தொகைக்கு கூடுதல் நிதி ஒதுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். புதிய ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்க திட்டமிட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதாவது இப்போ புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பித்து காத்திருக்கும் நபர்களுக்கும் அவர்கள் கண்டிப்பாக ரேஷன் அட்டையை பெற்றுக்கொண்டால் அவர்களுக்கும் நிதி ஒதுக்கீடு செய்யப்படுவது குறித்து தற்போது திட்டமிட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இப்போ நாடாளுமன்ற தேர்தல் வர உள்ளதால் மீண்டும் புதிய ரேஷன் கார்டு வந்து ஆறு மாத காலம் காத்திருக்க வேண்டுமான கேள்விகள் எழுப்பப்படுறாங்க. அதாவது நாடாளுமன்ற தேர்தல் வந்தால் கண்டிப்பாக ரேஷன் அட்டை வந்து அச்சடிக்கும் பணி ஆறு மாத காலம் முன்னாடியே நிறுத்தப்படுவாங்க. அதன் அடிப்படையில் புதிய ரேஷன் கார்டு கொடுக்கப்பட வேண்டும் என்றால் உடனடியாக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு தேர்தலுக்கு முன்னாடியே இந்த ரேஷன் கார்டு அனைவருக்கும் கொடுப்பதற்கான கால அவகாசம் மீண்டும் நீடிக்கப்படுமா என கேள்விகள் எழுப்பப்படுறாங்க. நன்றி, வணக்கம்.